அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்கப்படுகிறது, நீங்கள் இந்த அரசாங்கத்திற்கு வேலை செய்தீர்களா, கோரல் மில் அதிபருக்கு வேலை செய்தீர்களா, அல்லது நீங்கள் கோரல் மில் அதிபருடைய கையாளாக இருந்தீர்களா? எனக்கு இந்த க எனக்கு கொஞ்ச நேரமாகி இந்த புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கும்போது இவர் எது எழுதுகிறாரு, சமகால பிரச்சனை எழுதுகிறாரா, அல்லது தூத்துக்குடி திருநெல்வேலியினுடைய நீண்ட பாரம்பரிய வரலாறுகளில் இது சுழற்சியாக நடந்து கொண்டிருக்கிறதா? ஏன்னா வந்து அதில் வந்து வஉசியுடைய தம்பியாக ப சொல்லப்படுகிற அந்த பாத்திரத்திற்கு தூத்துக்குடி என்று ஒரு பெயர் மட்டும்தான் குறிப்பிட்ட காலகட்டத்தில் நினைவாக இருக்கிறது. அவருக்கு வேறு எதுவும் நினைவில்லை. அவர் திரும்ப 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 எது கேட்டாலும் தூத்துக்குடி என்று ஒரு பதிலை சொல்லுகிறார். ஒரு ஒரு சதி வழக்கு, அந்த சதி வழக்கிலே இருந்து ஒருவர் விடுவிக்கப்படுகிறார். விடுவிக்கப்பட்ட பிறகு அது தேச துரோக வழக்காக மாறுகிறது. அந்த தேச துரோக வழக்கை விசாரிப்பதற்காக அல்லது அதை ஒட்டி நிகழக்கூடிய ஒரு துப்பாக்கிச் சூட்டை பற்றி விசாரிப்பதற்காக சங்கரன் நாயர் என்கிற ஒரு இந்திய நீதிபதி நியமிக்கப்படுகிறார். ஒரு ஒரு கமிஷன் மாதிரி. அது அவர் எப்படி நியமிக்கப்படுறாரு, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய விவாதங்கள், இவைகளெல்லாம் கதை நகர்த்தி கொண்டு போகிறது. பிறகு அது என்னவானது, என்னவானது, அந்த ஆணையத்தினுடைய எழுத எழுதப்பட்ட தீர்ப்பு என்னவானது, பிறகு அது கடைசியில் எவ்வாறாக முடிகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வழக்குக்கும் அந்த மேல்முறையீட்டு வழக்குக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு சின்ன விஷயத்தை வைத்துக்கொண்டு அவர் ஒரு வரலாற்று புனைவை நமக்கு தருகிறார். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பதிமூணு இரநூத்தி பதினாலு பக்கம் அளவில் அது ஒரு நீண்ட வாழ்க்கையை பேசுகிறது. அது வந்து எப்படி சாதாரணமாக ஒரு விஷயத்தை மட்டும் பேசிவிட்டு விடவில்லை. அது ஒரு இடத்திலே வழக்கறிஞர்கள் இரண்டு பேர் பேசிக்கொள்கிறார்கள், அந்த கதைக்குள்ளே வரக்கூடியவர்கள். ராமன் ராவணனை நேருக்கு நேராக நின்று கொன்றது, யுத்தத்தில் கொன்றது. வாலியை மறைந்து நின்று கொன்றது. இது இந்தியன் பீனல் கோடில், இந்திய அரசியல் சட்ட சட்டத்தில், இந்திய தண்டவியல் தண்டனைவியல் சட்டத்தில் வந்து எது அதிகமானது, இதில் ரெண்டில் எது குற்றம் அதிகமானது, எதுக்கு ஜெயில் தண்டனை, எதுக்கு தண்டனை எப்படி கிடைக்கும், இது ரெண்டில் எது பெரிய பெரிய குற்றம், ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இப்படி ஒரு கேள்வி வந்து அவர் முன் வைக்கிறார். நான் அந்த புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கும்போது வந்து நான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்கேன். இது வந்து ஒன்று நேருக்கு நேராக சண்டை போட்டு ஒரு தடவை கொன்னது, இன்னும் ஒரு தடவை வந்து மறைஞ்சு நின்று அடித்து கொன்னது. இவர் வந்து அந்த மறைஞ்சு நின்று கொன்னதுக்கு வந்து தண்டனை இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயம், அப்படியான ஒரு உரையாடல் வருகிறது. அவர்கள் இதற்குள்ளே இருந்து ஒரு முடிவை மேற்கொள்கிறார்கள்.
இது போன்ற கேள்விகள் இந்த நாவலுக்குள், இது போன்ற நிறைய கேள்விகள். இந்த கேள்விகள் எல்லாம் இந்த நாவலில் வந்து நம்ம அப்படி தொடர்ந்து வாசிச்சிட்டே வரும்போது எந்த கேள்விகளும் இப்போ நீங்கள் நான் ஒரு கேள்வி தொடர்ந்து ஒருத்தர் கேட்குறார் அப்படின்னா அந்த கேள்விக்கான பதிலாக இருக்காது, இன்னொரு பதிலாக வரும். அப்போ அவர் சொல்லுவார், நான் இல்லையே, நான் கேட்ட கேள்வி இது இல்லையே, நீங்கள் வேற ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கீங்களே. அநேகமாக எல்லா கதாபாத்திரங்களும் இவ்வாறான ஒரு உரையாடலை இந்த நாவலுக்குள் செய்கிறது. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த கதாபாத்திரம் மூலமாக நமக்கு ஒன்றை சொல்வதற்கு அவர் முனைகிறார். அவர் நமக்கு ஒன்றை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். எல்லா சின்ன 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 இடங்கள்ல, எல்லா இடங்கள்லையும் இப்படி ஒரு கேள்விகள் வரும். இந்த நீதிமன்றத்துக்குள்ளால் நடக்கக்கூடிய சமிக்கை. இப்போ அவர் ஒரு அட்வொகேட் வந்து பட்டனை கலத்தினார்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படி தலை எப்படி வந்து கை வீசார்னா என்ன அர்த்தம்? கண்ணை கசக்கினார்னா என்ன அர்த்தம்? ரெண்டு கையை வந்து இப்படி பின்னாடி கட்டிக்கிட்டார்னா என்ன அர்த்தம்? இப்படி எல்லாவற்றிற்கும் ஒரு மொழி இருக்கிறது, ஒரு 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 லாங்குவேஜ். அந்த வாதாடக்கூடிய வக்கீலுக்கும் அந்த குற்றம் அங்கே அங்கே அந்த கூட்டுக்குள்ளே நிற்கக்கூடியவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையில இது ஒரு ஒரு மொழியாக இருக்கிறது. அப்போ இந்த மொழிக்கு அவர் வந்து ஒரு எங்கே போயிறார் அப்படின்னா, பிரெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த பிரெஞ்சு புரட்சி அந்த நேரத்தில் அங்கே எல்லாருமே லூயி தானே, பிரெஞ்சு புரட்சியில் எல்லாம் பதிமூணாம் லூயி, பதினாலாம் லூயி, அந்த லூயிஸ் மன்னன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவாக அந்த மன்னனை எடுத்துக்கொள்கிறார். அவன் எல்லாவற்றிற்கும் வரி போடுகிறார். வரி அப்படின்னா ஒரு கணக்கு கிடையாது, நிற்கிறதுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி. எங்களுடைய பழைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் அவர் நிற்க பீஸ் நடக்க பீஸ் அப்படின்னு சொன்னது மாதிரி அப்படி எல்லாத்துக்கும் சகல விதமான வரி வரி போட்டே இருக்கான். வரி தாங்க முடியாது மக்களுக்கு. அப்போ வரி தாங்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது மேண்ட்ரின் லூயிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் வந்து ஒரு கள்ளச்சந்தையை உருவாக்குறான். அவன் கள்ளச்சந்தையை உருவாக்கி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த எகெயின்ஸ்டாக எல்லாவற்றையும் ஒரு கள்ளம் கள்ளச்சந்தையில் வந்து கிடைக்கும் மாதிரி செய்கிறான். அவ்வளோ சகல பொருட்களையும் அவன் அரசாங்கத்துக்கு இணையாக ஒரு கள்ள மார்க்கெட் உருவாக்குறான். இந்த வரியிலிருந்து தப்புறது, இந்த வரியினுடைய கொடுமையிலிருந்து தப்புறது. இப்போ அவன் குற்றவாளி பிடிச்சு கொண்டு வந்தாச்சு. அவனுக்கு வந்து ஜெயிலில் விசாரணை நடக்கிறது, கோர்ட்டில் நீதிமன்றத்தில் விசாரணை நடக்குது. இப்போ அவன் வச்சு அவன் விற்பனை செய்த ஒரு கஞ்சா பொதி வந்து ஒரு பார்சலில் வச்சுருக்காங்க. அப்போ நீதிபதி கேட்குறாரு, இந்த கஞ்சா போ பார்சல் ஒன்று உன்னுடையதா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. உடனே அவன் என்ன சொல்லணும், ஆம் அல்லது இல்லை அப்படின்னு சொல்லணும். இதுதான் அவனுடைய ஆன்சர். இப்போ அவன் ஆம்னு சொன்னான்னா அவன் அக்யூஸ்ட், அவனுக்கு உடனே தண்டனை கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னு சொன்னான்னா அது யாருடையது அப்படின்னு சொல்லக்கூடிய தேடணும், வழக்கு நடக்கும். இது இந்த ரெண்டே பதில் தான் இருக்க முடியும். அப்போ இந்த மேண்ட்ரின் லூயிஸுக்காக வாதாடக்கூடிய வக்கீல் என்ன செய்கிறாருன்னா, அவனை கண் வழியாக பார்க்குறார். பார்க்கும்போது அவருடைய இமையில் வந்து ஒரு ஒரு சிம்டம்ஸ் அவனுக்கு தெரியுது. அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் அவ்வளோ நீதிமன்றம் இவ்வளோ பரபரப்பான சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேராலையும் பார்க்க முடிகிறது.
அப்படி ரெண்டு பேரும் பார்க்கும்போது இப்போ அவன் அந்த மேன் அந்த மேண்ட்ரின் லூயிஸ் வந்து ரெண்டு கையை கட்டி ரொம்ப பவ்யமாக மூன்றாவதாக ஒரு கேள்வி கேட்கிறான் நீதிபதியை பார்த்து, ஐயா இது என்னது அப்படின்னு கேட்குறான். ஆம் அல்லது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு தான் அவன் பேசணும். இப்போ அந்த வக்கீல் கொடுக்கக்கூடிய சமிக்கையில் அந்த குற்றவாளி இப்போ என்ன பேசுறான், ஐயா இது என்னது அப்படின்னு கேட்டுட்டு ரொம்ப அப்பாவியாக நிற்கிறான். இப்போ நீதிபதி சொல்கிறாரு, இது என்னதுன்னே தெரியாத ஒரு தானே நீ வந்து கஞ்சா கேஸில் கூட்டு வந்திருக்கே ஐயா, இது என்னதுன்னே தெரியாத அளவுக்கு அப்பாவி பிள்ளையா இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரி அந்த வழக்குகள் மாறுகிறது. இவைகள் இந்த வரலாறுகளுக்குள்ளிருந்து சின்ன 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 சின்னதாக நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகளை அவர் சொல்லுகிறார். அந்த குண்டலகேசி கதையினுடைய ஒரு இன்னொரு பரிமாணம் கிடைக்கிறது, அந்த காப்பியத்தினுடைய ஒரு பரிமாணம் கிடைக்கிறது. நான் அதை வந்து ரொம்ப ஆச்சரியமாக, எனக்கு இவ்வளோ நாளும் தெரியாது, அது வந்து அவளுக்கு சுருள் சுருளாக முடி இருக்கிறதுனால வந்து அப்படி ஒரு பேர் இருந்து அப்படின்னு சொல்லக்கூடியதும் எனக்கு அந்த வரலா நான் நான் படித்த அளவுலே நமக்கு, ஏன்னா அதில் நிறைய பாடல்கள் இல்லாத ஒரு காப்பியம் அது தமிழிலே. அதுபோல் அவன் ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனையிலே இருந்து அவள் வந்து அவனை விரும்பினாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இவைகளெல்லாம் அவர் வந்து ஒரு வரலாற்றை ஒரு அவர் வெண்டி டோனிக்கர் எழுதுவார், எவைகளெல்லாம் ஆதாரம் இல்லையோ அவைகளையெல்லாம் நாம் கதைகளாக்கிவிட வேண்டும், எவைகளெல்லாம் வலுவாக நம்பும்படியாக இருக்கிறதோ அவைகளையெல்லாம் வரலாறாக்கிவிட வேண்டும், எவைகளெல்லாம் நம்பும்படியாகவும் நம்பும் நம்ப முடியாததற்கு இடையிலே இருக்கிறதோ அவைகளெல்லாம் நாம் தொன்மம் என்று சொல்லிவிட வேண்டும் என்று கேலியாக ஒரு வார்த்தை சொல்லுவார். நாம் இங்கு நிறைய விஷயங்களை வந்து அவைகளை குறித்தெல்லாம் விவாதிப்பதற்கான எடுத்துக்கொள்வதற்கான நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. சரி, இப்போ வந்து வ உ சி வந்து கூட்டம் போட்டார், அவரை கூட்டிகிட்டு வந்து மீட்டிங் போட்டார், இதுதான் பிரச்சனையா? அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் சர்க்காருக்கு அதுதான் பிரச்சனையா அப்படின்னு சொன்னால், இந்த நாவல் வந்து மென்மையாக இன்னொரு விஷயத்தை பேசுது, ஒரு மறைமுகமாக அழகாக பேசுகிறது. வ உ சி இங்கிருந்து தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு வெள்ளைக்காரனுக்கு எதிராக கப்பல் தொடங்க கப்பல் கம்பெனி கப்பல் தொடங்குறாரு, நடக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், கப்பலோட்டிய தமிழன் அப்படி நாம் எல்லாரும் பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கோம். வ உ சியை பற்றி வேறு எந்த விஷயம் தெரியவில்லை என்றாலும் சொன்னாலும் நாம் கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு சொன்னால் அந்த அதோட ஐக்கான் வந்து அதோட ஐடென்டிஃபிகேஷன் வந்து வ உ சி தான், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேறு நம்ம அவருடைய பேரே சொல்ல வேண்டியதில்லை. இப்போ அவன் வந்து முப்பது ரூபாய்க்கு அவன் வந்து கப்பல் ஓட்டுறான்னு வச்சுக்கோங்க, இவர் வந்து அப்படியே பதினஞ்சு ரூபான்னு ஆக்குறார் முதல்ல. இப்போ வந்து முதல்ல இவர் கப்பல் ஓட்ட வந்ததே அவனுக்கு வந்து என்ன செய்ய முடியல, சகிக்க முடியல. அப்படி ஒரு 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 சுதேசி இந்த நாட்டில் வந்து இவ்வளோ பெரிய விஷயமாக இருந்து இவ்வளோ ஃபண்டு திரட்டி ஒரு பிரம்மாண்டம், அது நீங்கள் அன்இமேஜபிள், நீங்கள் கற்பனை பண்ண முடியாது அந்த விஷயத்தை. அந்த இந்திய சுதந்திர வரலாற்றில் இப்போ நம்ம பேச முடியாமல் போனதுக்கு இந்த நாவலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஜாதிய சமூகமாக மாறிப்போயிருப்பதும் ஒரு காரணமாக அப்படின்னு சொல்லக்கூடியவைகளெல்லாம் நாம் பரிசீலிக்க வேண்டும். அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது யுத்த முறையில் ஒரு அற்புதமான விஷயம். அவனை நீங்கள் யாருமே இந்திய சூழலில் நீங்கள் வேறு எங்கேயுமே இது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து வஉசி இது போன்ற ஒரு தன்மையை காட்ட முடியாது. சண்டை போட்டிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, வெட்டியிருக்காங்க, வன்முறையில் போட்டிருக்கோம், பேர் பாரி பல விஷயங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்கிருந்து பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு போக முடியுமோ அவங்களுக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனியை இங்கே நிறுவி கொண்டிருந்தவர்களுக்கு வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே வந்து ஒரு எம்பி தொகுதியை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அப்போ அவங்க யாரெல்லாம் வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் எம்பி தொகுதியை பர்ச்சேஸ் பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா, அவன் ஒரு ஆய்வு பண்ணி பார்த்தான்னா எல்லாவனும் இந்தியாவில் கிழக்கிந்தியன் கம்பெனி வச்சுருக்கக்கூடியவன் அங்கே இருக்கக்கூடியவன் வந்து தான் அங்கே எம்பி வாங்குறான். அப்போ இவனுக்கு ஏதுடா பணம் அப்படின்னு அங்கே பணம் கொளிக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு தான் அந்த பிரிட்டிஷ் அரசாங்கமே அதுக்கப்புறம் தான் இந்த இந்தியாவுக்கு மேலே வந்து அவனுடைய கவனம் செலுத்தப்படுகிறது. இவைகளெல்லாம் வரலாறு. அதுக்கப்புறம் தான் அவன் வந்து கிழக்கிந்திய கம்பெனி சட்டம் என்பதை உருவாக்குகிறார்கள் இவர்களை கட்டுப்படுத்துவதற்காக. ஏன்னா இவன்லாம் இங்கே கொள்ளை அடிச்சுட்டு இங்கே வாங்கிட்டு போய் அவன் அங்கே போய் என்ன பண்ணுறான் அப்படின்னா எம்பி ஆகிடுறான். நீங்கள் ஒன்றும் அது நீங்கள் இவைகளெல்லாம் பொருத்தலாம், நான் சமகாலத்தோடு பொருத்தி பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கோ ஒரு எம்பி ஆகிறதுக்கெல்லாம் நாட்டை ஈஸி ஜாப் முடியாது. எந்த பாமரன் எவனும் போக முடியாது. ஒரு ஒரு மறைமுகமான பர்ச்சேசிங் இன்னைக்கு எப்படி பிரிட்டிஷ் இங்கே இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனிகளிலே இருந்து கொள்ளையடித்து கொண்டு போனவர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே எம்பியை வாங்கினார்களோ, இன்னைக்கு அது அதோட இன்னொரு வடிவம் தான், இன்னொரு வடிவம் தான் நாம் நம்முடைய ஜனநாயகத்துக்குள்ளே நாம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாகவும் நாம் பார்க்கலாம். அப்போது வஉசி வந்து கப்பல் ஓட்டுறாரு, அவன் முப்பது ரூபாய் சொல்லக்கூடிய இடத்துல இவர் பதினஞ்சு ரூபாய் சொல்கிறாரு. இப்போ அவனுக்கு கோபம் வரும், வரும் தானே, என்னடா நம்முடைய எல்லாமே வந்து ஒருத்தன் வந்து நம்மளை மொத்த நம்முடைய ஸ்ட்ரக்சரே காலி பண்ணுறது மாதிரி ஒரு விஷயம் செய்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அவன் இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா ஃப்ரீ அப்படிங்கிறான். இப்போ வஉசி என்ன பண்ணுறாரு, ஃப்ரீ வித் ஒரு கொடை, அம்பர்லா. நான் அவரும் வரார், ஃப்ரீயாக விடுறேன், நானும் ஃப்ரீ தான்டா, ஒரு கொடையும் தர்றேன் அப்படின்னு. இந்த கொடையை அண்டனூர் சுரா கதையிலே எங்கே கொண்டு வந்து பொருத்துகிறார் என்று சொன்னால், அந்த துப்பாக்கி சூடு நடந்த இடத்திலே ஒரு குடை கண்டெடுக்கப்படுகிறது.